K Palaniswami எனும் நான்.
மக்களைக் காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தில் திருச்சி மாநகருக்கு வருகை தரும் மக்களின் முதல்வர் குடிமராமத்து நாயகன் கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழரை வருக வருக என வரவேற்பது சி கார்த்திகேயன், புரட்சித் தலைவி அம்மா பேரவை மாவட்ட செயலாளர், முன்னாள் ஆவின் சேர்மன்.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய அருளாசியோடு ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை மதுரை மாவட்டம் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினராக அம்மாவுடைய அரசிலே சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றினேன் என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய மறைவுக்கு பின்னாலே சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையிலே நான்கரை ஆண்டு காலம் ஒரு பொற்கால ஆட்சி தமிழகத்திலே நடந்தது. பல்வேறு நலத்திட்டங்களை மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்திற்கு வழங்கியிருந்தார்கள். குறிப்பாக நான் சார்ந்திருந்த சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியிலே பல்வேறு வளர்ச்சி பணிகள் நடைபெற்றது. சோழவந்தானிலே நீண்ட காலமாக மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற வகையிலே சோழவந்தான் ரயில்வே மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டது. தடைப்பட்ட ஜல்லிக்கட்டு மீண்டும் சோழவந்தான் தொகுதிக்கு கொண்டு வரப்பட்டது. அதுபோல வாடிப்பட்டியிலே ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டிடம் கட்டித்தரப்பட்டது. பள்ளி கல்வித்துறையின் மூலமாக ஐயங்கோட்டை, பாலமேடு, சத்திரவல்லாளப்பட்டி, முடுவார்பட்டி போன்ற இடங்களிலே புதிய கட்டிடங்களையும் கூடுதல் பள்ளி கட்டடங்களையும் தந்தார்கள். சாலை போக்குவரத்திலே சோழவந்தான் குமாரம் நெடுஞ்சாலை, அதுபோல் அலங்காநல்லூர் சத்திரவல்லாளப்பட்டி சாலை, தனிச்சியம் சீவலப்பேரி சாலை போன்ற சாலைகள் எல்லாம் ஒரு வழிச்சாலையாக இருந்ததை பல்வழிச்சாலையாக மாற்றி கொடுத்து கொடுத்தார்கள்.
இப்படி அடுக்கடுக்காக கிராம சாலைகளாக இருந்தாலும் சரி, நகர்ப்புறங்களிலே செல்லப்பட்ட சாலைகளாக இருந்தாலும் சரி, அனைத்தும் செய்து தரப்பட்டது. வாடிப்பட்டியிலே புதிய தீயணைப்பு நிலையம் கொடுத்து அந்த பகுதி மக்களுக்கு தேவையானவற்றை எல்லாம் செய்து கொடுத்தார்கள். சார் பதிவாளர் அலுவலகத்தை புதிதாக கட்டி கொடுத்தார்கள். இப்படி அடுக்கடுக்காக சொல்லிக்கொண்டே போகலாம். அம்மாவுடைய ஆட்சி, புரட்சித் தமிழருடைய ஆட்சிக்கு பின்னாலே ஐநூற்றி இருபது பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரை சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு எந்த திட்டமுமே செயல்படுத்தவில்லை, செய்யவில்லை. மாறாக காலங்காலமாக தொன்று தொட்டு வாடிவாசலிலே அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு என்றாலே அது உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு, பாலமேடு ஜல்லிக்கட்டு என்றாலே அது மிகப்பெரிய அளவிலே வரவேற்கக்கூடிய ஜல்லிக்கட்டாக இருந்ததை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொம்மை முதலமைச்சருடைய அப்பா பேரை சூட்ட வேண்டும் என்பதற்காக கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் என்ற ஒரு கோடிக்கணக்கான ரூபாயை போட்டு அதற்கு சாலை அமைத்து கட்டிடங்களை கட்டி அங்கே வெளியிலிருந்து வருபவருக்கு வியாபார நோக்கத்தோடு அந்த ஜல்லிக்கட்டை இப்போ நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் சொல்லப்போனால் ஒவ்வொரு ஜல்லிக்கட்டிலையுமே ஏறக்குறைய நூற்றுக்கு மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் மாதா மாதம் காயப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். ஒரு ஜல்லிக்கட்டு நடக்கும்போது குறைந்தபட்சம் இரண்டு பேர் இறந்து விடுகிறார்கள் என்ற அதிர்ச்சி செய்தியும் இப்போது வந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் ஜல்லிக்கட்டை பொறுத்தவரையிலே அது சோழவந்த அலங்க அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு என்றாலே அந்த காளியம்மனுக்காக முனியப்பசாமிக்காகவும் பிரத்யேகமாக சாமி கும்பிட்டு அவர்கள் விரதமிருந்து அங்கே ஜல்லிக்கட்டு நடத்துவார்கள். அது மிகப்பெரிய அளவிலே ஒரு தெய்வீக பண்போடு நடத்தப்பட்ட ஜல்லிக்கட்டு இன்றைக்கி வியாபார நோக்கத்தில் நடத்தப்படுகின்ற காரணத்தால் பல்வேறு மரணங்கள் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. அது தடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக உள்ளது.
மற்றபடி சோழவந்தான் தொகுதியிலே எந்த வளர்ச்சி பணியும் செய்யவில்லை. மாண்புமிகு எடப்பாடியார் கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவருடைய காலத்திலே விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய, கரும்பு விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த நிலுவைத் தொகை, தேசிய சர்க்கரை கூட்டுறவு ஆலை மதுரை மாவட்டத்திலே ஒன்றே ஒன்றுதான் அலங்காநல்லூரில் இருக்கின்றது. அதுக்கு மதுரை மாவட்டத்தினுடைய விவசாயிகள் மட்டுமல்ல, விருதுநகரிலிருந்தும் சரி, திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்தும் கரும்பு வந்து அரைத்து கொடுத்தார்கள். அதில் விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகை ஏறக்குறைய பதினெட்டு கோடி இருந்தது. அதுபோல் ஆறு கோடிக்கு மேல் அங்கே பணிபுரிந்த பணியாளர்களுக்கு சம்பள பாக்கி இருந்தது. இவை எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக என்னுடைய வேண்டுகோளுக்கு இணங்கவும் இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய அருமை அண்ணன் ஆர் வி உதயகுமார் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கவும் ஒட்டுமொத்தமாக அந்த பணத்தை கொடுத்து அவர்களுடைய வயிற்றில் பால் வார்த்தவர் நம்முடைய கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடி என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு நிலை என்ன? எங்கு பார்த்தாலும் கள்ளச்சாராயம், எங்கு பார்த்தாலும் கஞ்சா. கேட்பதற்கே அதிர்ச்சியாக இருக்கின்றது. இன்றைக்கு சோழவந்தான் தொகுதியிலே குமாரம் பகுதியிலே கஞ்சா விற்பதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அதுபோல அலங்காநல்லூரிலே கஞ்சா விற்பதாக தகவல் வருகிறது. வாடிப்பட்டியிலே கஞ்சா விற்பனை மும்முரமாக நடந்து கொண்டிருப்பதாக சொல்லுகிறார்கள். குவாரிகளிலே அளவு கடந்த கற்களை வெட்டி எடுத்து இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய அனைத்து மலைகளையும் சுரண்டப்பட்டு அங்கே இருக்கிற மண் எல்லாமே அப்புறப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அரசு அதிகாரிகளுடைய துணையோடு என்று ஒரு அதிர்ச்சியான தகவல்களை மக்கள் எங்களிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்களை பொறுத்தவரையிலும் விவசாயிகளை பொறுத்தவரையிலும் இன்று அந்த ஆட்சி ஒரு அவல நிலையிலே இருக்கின்றது. எப்போது மீண்டும் எடப்பாடியாருடைய ஆட்சி தமிழகத்திலே மலரும் என்று நாங்கள் போகும்போதெல்லாம் எங்களிடத்திலே கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு எடப்பாடியார் அவர்கள் அளப்பரிய செய்த சாதனைகளிலே சாலை மேம்பாட்டு திட்டம் எங்கள் தொகுதியில் எடுத்துக்கிட்டோம்னா நூறு மீட்டர் கூட எந்த இடத்துலையுமே சாலை தார் சாலை இல்லாத இடமே கிடையாது, கழிவறை இடம் இல்லாத இடம் கிடையாது, குடிநீர் வசதி அனைத்தும் செய்து கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த சாலைகளை, அவர் அமைத்து கொடுத்த சாலைகளை கூட பராமரிக்கப்படாத நிலையிலே இன்றைக்கு அவல நிலை இருக்கின்றது என்றால் இந்த கையாளாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை எப்போது வீட்டுக்கு அனுப்புவீர்கள் என்று மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைக்கு சாத்தியார் அணை என்று ஒரு அணை இருக்கின்றது எங்கள் மாவட்டத்தில், மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரதான அணை சாத்தியார் அணை. அந்த சாத்தியார் அணைக்கு நாங்கள் பெரியார் டேமிலிருந்து நேரடியாக தண்ணீரை கொண்டாந்து விடுவோம் என்று தேர்தல் வாக்குறுதியிலே சொன்னார்கள். அந்த சாத்தியார் அணையை தூர்வார கூட இல்லை. இங்கே சாத்தியார் அணையை வந்து குடிமராமத்து திட்டத்தில் நம்முடைய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர், விவசாயிகளின் முதலமைச்சராக இருந்தவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் குடிமராமத்து திட்டத்திலே அவர் தூர்வாரிய காரணத்தினால் இன்று வரை கடந்த ஐந்து ஆண்டுகளாக, ஐந்து பத்தாண்டு காலமாக தண்ணீர் வற்றாத நிலையிலே அந்த அணைக்கட்டு இருக்கின்றது என்றால் அதற்கு முதல் முதல் காரணமாக இருப்பவர் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் பெருமையாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒட்டுமொத்த தமிழகத்திலே எடுத்துக்கொண்டோமானால் எந்த வளர்ச்சி திட்டமுமே நடைபெறவில்லை. எங்கு பார்த்தாலும் பொய் பிரச்சாரம். இன்றைக்கு எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்த திட்டத்திற்கு சிக்க சிக்கர் ஓட்டுவதுதான் அவர்களுடைய வேலையாக இருக்கின்றது. மாணவர்களுக்கு நாங்கள் எல்லாம் கைகுளிர லேப்டாப்பை கொடுத்தோம். இன்றைக்கு அவர்களெல்லாம் ஏக்கத்தில் இருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சர் பெருமக்களும் வந்து எங்களுக்கெல்லாம் எங்கள் பள்ளியிலே பல்வேறு நலத்திட்டங்களை வழங்குகிறீர்களே, இந்த ஆட்சியிலே ஒரு திட்டம் கூட நடக்கவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல தாலிக்கு தங்கம் வழங்கக்கூடிய திட்டம், தாய்மார்களுக்கு கர்ப்பிணி பெண்களுக்கு அந்த பரிசு பொருள் வழங்கக்கூடிய திட்டம், இப்படி இதே இது புரட்சித் தலைவி கொண்டு வந்த அனைத்து திட்டத்தையுமே ரத்து செய்து விட்டார்கள். குறிப்பாக இந்த தாலிக்கு தங்கம் வழங்கக்கூடிய திட்டம் தமிழகத்திலே அந்த திட்டம் வந்ததற்கு பின்பாதான் ஏழை எளிய பெண்கள் எந்த வீட்டிலும் ஒரு சிறு குடும்பத்தில் கூட, ஒரு குடிசை வீட்டில் கூட தங்கம் இல்லாத வீடே இல்லை என்ற நிலையை நிறு உருவாக்கி கண்டது நம்முடைய இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி. அந்த அற்புதமான திட்டத்தையும் காழ்ப்புணர்ச்சி காரணமாக கையாளாத இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அதை நிறுத்திவிட்டதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். வரக்கூடிய காலங்களிலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சராக வந்து அத்தனை கைவிடப்பட்ட அத்தனை திட்டங்களை நிறைவேற்றுவதோடு தாலிக்கு தங்கம் வழங்கக்கூடிய திட்டத்தை மீண்டும் துவங்கி தருவார் என்ற முழு நம்பிக்கையோடு மக்கள் இருக்கின்றார்கள், முழு எதிர்பார்ப்போடு இருக்கின்றார்கள். எப்போது தேர்தல் வரும், எப்போது எடப்பாடியார் ஆட்சி அமைப்பார் என்று மக்கள் ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். விரைவிலே தேர்தல் வரும், விரைவிலே மாற்றம் வரும். நிச்சயமாக எடப்பாடியார் கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர், சாமானிய முதலமைச்சர் மீண்டும் சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே கொடியேற்றுவார். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த கையாளாத திராவிட முன்னேற்ற கழக அரசை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு போவார்கள் என்பதை சொல்லி நல்ல வாய்ப்புக்கு இந்த ஏற்படுத்தி கொடுத்த இந்த Naalai Namadhe தொலை தொலைக்காட்சிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தில் திருச்சி மாநகருக்கு வருகை தரும் மக்களின் முதல்வர் குடிமராமத்து நாயகன் கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழரை வருக வருக என வரவேற்பது சி கார்த்திகேயன், புரட்சித் தலைவி அம்மா பேரவை மாவட்ட செயலாளர், முன்னாள் ஆவின் சேர்மன்.